சைவத்தின் ஒளியையும் திருமுறைகளின் அருளையும் ஆன்மீக பாதையின் ஆழ்ந்த தத்துவத்தையும் ஒருங்கே வெளிப்படுத்தும் ஆன்மீக நிகழ்ச்சி சேவைப்பெருஞ்சோதி. இது வெறும் ஒரு நிகழ்ச்சி அல்ல, அறமும் அறிவும் அனுபவமும் சங்கமிக்கும் சைவ ஞான பயணம். பன்னிரு திருமுறைகளின் திருவாக்கியங்கள் மனித வாழ்வில் ஒளியாக மலரச் செய்யும் முயற்சியே இந்த சேவைப்பெருஞ்சோதி. சைவ சித்தாந்தத்தின் நெறிகளையும் சிவபக்தியின் உயிர் துடிப்பையும் ஆன்மீக சிந்தனையின் ஆழத்தையும் இன்றைய தலைமுறையுடன் இணைக்கும் இந்த அரிய முயற்சி இறைவி பன்னிரு திருமுறை ரிசர்ச் சென்டர் மற்றும் சிவபக்த சேனா இணைந்து நடத்தும் ஒரு சீரிய ஆன்மீக பணியாகும். அகத்தில் சிவம், செயல்களில் அறம் என்ற உயரிய கோட்பாட்டை வாழ்வியலாக்கும் நோக்குடன் சைவத்தின் பேரொளியை உலகிற்கு எடுத்து செல்லும் இந்த நிகழ்ச்சி சேவைப்பெருஞ்சோதி. சிவமயம் ஆகுக, அருள் பெருகுக, சைவ ஒளி எங்கும் பரவுக.